ஹாய், என் பேரு டோரா. என் பேரு புஜ்ஜி. நானும் புஜ்ஜியும் சேர்ந்து இன்னைக்கு கியூட்டான போ பலூன் தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லித் தர போறோம். போ பலூனா? அது செய்யறதுக்கே ஜாலியா இருக்கும் டோரா. ஆமா புஜ்ஜி, அது செய்யறதுக்கு ஜாலியா இருக்கும். ஆனா இந்த பலூனை 8 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாம கடிச்சிட்டாங்கன்னா அதுல உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ள போய் பெரிய பிரச்சனை ஆயிடும். போ பலூன் செய்யறதுக்கு நம்ம ஆரஞ்சு கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கணும். அதோட எண்ட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சமா கேப் இருக்கிற மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். இப்போ ஒரு கை சைஸுக்கும் கொஞ்சமா கீழே இருக்கிற மாதிரி அதை ட்விஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்து ஒரு பபிள் வர்ற மாதிரி இதை ட்விஸ்ட் பண்ணிக்கணும். அதே சைஸ்லயே இன்னொரு பபிள் வர்ற மாதிரி ட்விஸ்ட் பண்ணா நமக்கு ஒரு எக் ஷேப் கிடைக்கும். அடுத்து ஸ்டிஃப்னஸ்க்காக இதனுடைய பொசிஷனை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய ஒரு லெக்ல இருந்து குட்டி பபிள் மாதிரி ட்விஸ்ட் பண்ணி அந்த பபுளை மட்டுமே நல்லா டைட்டா வச்சு ட்விஸ்ட் பண்ணி விட்டுறணும். இப்போ 80% போ பலூன் கிடைச்சாச்சு. இப்போ இன்னும் இந்த போவை பர்ஃபெக்ட் ஆக்கிறதுக்கு இந்த கர்வ் மாதிரி இருக்கிற பிளேஸை நல்லா ஃப்ளாட் ஆக்கணும். ரெண்டு பக்கமுமே நல்லா ஃப்ளாட் ஆக்குனா கியூட்டான போ பலூன் ரெடி. இன்னும் கியூட் ஆக்குறதுக்கு ரெண்டு லெக்கையுமே லைட்டா வளைச்சு ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான போ பலூன் ரெடி. இப்போ இதே மாதிரியே நம்ம ரெண்டு போ பலூன் செஞ்சாச்சு. இந்த போ பலூனை யூஸ் பண்ணி ஃப்ளவர்ஸ் எல்லாம் எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறத வேற வீடியோல பார்க்கலாம். எனக்கு இந்த போ பலூன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த போ பலூன்ஸ் பிடிச்சிருக்கா அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.